குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பு வாழைத்தோட்டம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட டெக்னிக்கல் சந்தி பகுதியில் இன்று அதிகாலை கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் இளம் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். தாக்கப்பட்ட பெண் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கு 32 வயது எனவும் குறித்த பெண்ணுக்கும் மற்றொரு நபருக்கும் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். ஹங்வெல்ல மற்றும் கம்பஹா பகுதியில் நிதி மோசடியில் ஈடுபட்ட 40 வெளிநாட்டவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த திணைக்களத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே ஹங்வெல்ல பகுதியில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சமூக வலைதளங்கள் ஊடாக இவர்கள் நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதானவர்களில் சீனாவை சேர்ந்த 29 ஆண்களும் ஒரு பெண்ணும், இந்தியாவை சேர்ந்த 3 பெண்களும் ஒரு ஆணும், தாய்லாந்தை சேர்ந்த 2 ஆண்களும் 4 பெண்களும் அடங்குவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை தடயவியல் பரிசோதனைக்காக 499 கையடக்க தொலைபேசிகளும் 25 மடிக்கணினிகளும் அவர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அழுத்கம வெளிப்பன பகுதியில் வர்த்தகர் ஒருவரும் அவரது மனைவியும் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இருவரும் அவர்களது வீட்டிற்குள் முகத்தை துணியால் கட்டப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி 75 வயதான வர்த்தகரும் 67 வயதான அவரது மனைவியும் கொலை செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்களது சடலங்கள் வீட்டில் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்த வர்த்தகர் தம்பதியினருக்கு பிள்ளைகள் இல்லை எனவும் இருவர் மாத்திரமே வீட்டில் தங்கியிருந்ததாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இந்த கொலை சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.